நகரத்தில் இருக்கக்கூடியவங்க கிராமங்கள் இருக்காது பசுக்கள் இருக்காது எதுவுமே இருக்காது நகரத்தில் இருக்கக்கூடியவங்க நல்லா புரிஞ்சுக்கணும் முழு நிலவு முழு நிலவு இல்லை பௌர்ணமி பௌர்ணமிலேருந்து அஞ்சு நாள் பௌர்ணமிலேருந்து அஞ்சு நாள் அந்த நிலவு வெளிச்சத்தை சரியாக நை இரவு நேரங்களில் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டுட்டு இரவு நேரங்களில் அம்ச சோம ரட்சகம் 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 அம்ச ரட்சகம் அம்ச ரட்சகம் அம்ச ரட்சகம் அம்ச ரட்சகம் அம்ச சோம ரட்சகம் அம்ச ரட்சகம் அம்ச ரட்சகம் அம்ச ரட்சகம் அம்ச சோம ரட்சகம் அம்ச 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 சோம ரட்சகம் அம்ச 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 சோம ரட்சகம் அம்ச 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 சோம ரட்சகம் அம்ச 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 சோம ரட்சகம் அம்ச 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 సోమ సోమరక్షకం అంశ రక్షకం అంశ సోమరక్షకం అంశ సోమరక్షకం అంశ రక్షకం అంశ సోమరక్షకం అంశ సోమరక్షకం అంశ రక్షకం అంశ సోమ రక్షకం